திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. சதா சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்த. ஸ்ரீ சத்குரு சுவாமினா. காஞ்சி நூபுரத்ன கங்கணலசத்கேயூரஹாரோஜ்வலா காஷ்மீராருணகஞ்சுகாஞ்சிதக்ஷாம் கஸ்தூரிகா சச்சிதா கல்காராஞ்சிதாஸ்தம் பரசிதாம் காருண்யகல்லோலினீ காமாட்சீம் கல்யாமி கல்பலதிகாம் காஞ்சிபுரி தேவதா காமாரிகாமாம் கமலாசனஸ்தாம் காம்யப்பிரதானுவிரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சி நிவாசம் கனகப்பிரபாசம் காமாட்சி தேவிம் கலயாமி சித்தே. சாரதா சாரதாம்போவதனாவதனாம்புஜ சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதிம் சந்நிதிம் கிரியாதிம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். நமாமி பகவத்பாதம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சங்கரம். நமாமி பகவத்பாதம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கரம். நமாமி பகவத்பாதம் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சங்கரம். நமாமி பகவத்பாதம் சத்யசந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ மகாசந்நிதானம் ஸ்ரீ பாரதி தீர்த்த குரவே நம. ஸ்ரீ சந்நிதானம் ஸ்ரீ விதுசேகர பாரதி குரவே நம. ஸ்ரீ ஞானானந்த சத்குரவே நம. யோகிராம் சரதகுமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய. ஓம் நம சிவாய சம்போ மகாதேவ தேவ தேவா. சதா பாலரூபாபி விக்னார்த்திகந்திரி மகாதந்தி வக்ராபி பஞ்சாஸ்ய மான்யா விஜேந்திராதிவிர்யா கணேசா விதாமி விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்திகீம்.
மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோகாரிதேகம் மகச்சித்தகேகம் மகீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். எந்தாயும் நீ எனக்கரும் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து அணையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்தது அதனால் பூமேன் நயல் போய் புணர்வேன் ஆவேன் நடவேன் நடவீரினியே திணியா நமனோ சிலை மீதுனதான் அணியார அரவிந்தம் மருங்குமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணி தூக்கும் பருவத்துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக படித்து அருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்ட சன்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லி ஸ்ரீபத்பயோநிதி நிகேதன சக்கரபாணே போகேந்திர போகமணிரஞ்சித புண்ணியமூர்த்தே யோகி சசாஸ்வத சரண்ய பவாப்தி போத லக்ஷ்மீ நிருசிம்ம மம தேகி கராவலம்பம் பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாசாதி பாகவத புங்கவ ஹிருண்ணிவாத பக்தானுரக்தானாம் பரிபாலன பாரிஜாதம் லக்ஷ்மீ நசும்ம மம தேகி கராவலம்பம் மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்பட்டுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத்யம் அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவ கிம் ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சம்பார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் கூற்றங்கள் ஆ ஆ மூவார் கூற்றங்கள் எரித்த அன்று ஆ ஆ மூவார் கூற்றங்கள் எரித்த அன்று மூவர் அருள் செய்தார். பூமா மழை நின்றே அதிரே வெறுமே ஒரு பெண் நிறையோடும் ஆமா பிணை வந்து அணையோ சாரல் அண்ணா மலையாரே. ஆமா பிணை வந்து அணையும் சாரல் அண்ணா மலையாரே, அண்ணா மலையாரே. அப்துல்லாம்பாள் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர சுவாமினே நம. சகாயாம்பா சமேத ஸ்ரீ பூமிநாத சுவாமினே நம. மீனாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர சுவாமினே நம. ஸ்ரீ அபிராம் சமேத அமிர்தகடேஸ்வர சுவாமினே நம. பாலாம்பிகா சமேத அமிர்த மிருத்யுஞ்சய சுவாமினே நம. ஸ்ரீ சோர மகாகணபதயே நம. ஸ்ரீ சர்வப்பிரிய மகாகணபதயே நம. ஸ்ரீ அபிராமி பட்டர் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் பற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் அடியேனுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய பூஜ்ய ஸ்ரீ திருமலை கிருபானந்த வாரியார் சுவாமி திருவடியில வணங்கி, எல்லாம் வல்ல ஸ்ரீ பகவானுடைய திருவடியில வணங்கி, அபிராமி பட்டருடைய திருவடியில வணங்கி வந்திருக்கின்ற அடியார் ரமண பகவான் சிந்தனையிலே அபிராமி அந்தாதியை இருபத்தி எட்டாவது பாடலை சிந்திக்க. இருபத்தி எட்டாவது பாட்டுக்கு பலஸ்ருதி என்னன்னா, இம்மைக்கும் மறுமைக்கும் அருள் செய்கிறான். இப்போ ஒரு அற்புதமான பாடல். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன், சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன், நடமாடும் துணைவருடன் பரிவள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகம் சித்திக்குமே. அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகம் சித்திக்குமே, சிவலோகம் சித்திக்குமே. கடைசி ஒரே லைன் படிச்சா சிவகடாட்சம் பரிபூர்ணமா வந்துரும். அபிராமி பட்டர் சொல்றார், அம்பாளை யார் யார் அப்படி அற்புதமாக தொழுகிறார்களோ அவர்களுக்கு சிவலோக சாரூபிய சாமீப சாலோகத்தை அடைவார்கள். இதான் அற்புத சுத்தமான கேள்வி. விளக்கத்துல என்ன சொல்றார் பாப்போம்.
அபிராமி பற்றி இந்த பாட்டை எழுதும் போது எனக்கு ஒரு கற்பனை, ரொம்ப காளிதாசனே நிறைய படிச்சிருப்பார் பொழுது. காளிதாசன், ரகுவம்சம், குமார சம்பவம், சாகுந்தலம், மேக சந்தேசம் நிறைய சான்ஸ்கிரிட்ல எழுதிட்டான். அதுதான் காளிதாசன் மாதிரி ஒரு கவி சொல்ல முடியுது. உபமா காளிதாசஸ்ய என்று சம்ஸ்கிருத வல்லுநர்கள் பேசுவார். அந்த காளிதாசன் அவ்வளவு காளி பக்தரா இருந்தா கூட முதல்ல பார்வதி பரமேஸ்வரன் தான் கொண்டாடுறான். அதைத்தான் இங்க சொல்றார். வாகத்தாமிவ சம்பிருத்தௌ வாகத்த பிரதிபத்தையே ஜெகத பிதரும் வந்தே பார்வதி பரமேஸ்வரம். வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரும் வந்தே பார்வதி பரமேஸ்வரம். அதே டிரான்ஸ்லேட் தான். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவர். அபிராமி படிக்கும் போது அனுபவிச்சு ஸ்லாகித்து படிக்கணும். அந்த மாதிரி படிச்சாதான் இங்க டெலிவரியா பண்ணணும். அந்த மாதிரி ஐக்கியப்படுத்திக்கணும். அப்படியே அந்த மாதிரி அபிராமி பட்டர் பண்ணிக்க பாடுறது. அப்ப பொருள் என்று ஏதாவது சொல் இருக்க முடியுமா? கேள்வி கிடையாது. ஒரு சொல்லுக்கு தான் அதுக்கு ஒரு பொருள். ஒரு நாமதேயம் இருக்குன்னா அந்த நாமதேயத்துக்கு எல்லாம் ஒரு பொருள் இருக்கும். நாமே ஏதாவது ஒரு இங்கிலீஷ் தெரியல, மெடிசன் பத்தி தெரியல, நமக்கு எதுவுமே தெரியலன்னு பார்த்தா உடனே அது பொருள் சொல்லக்கூடிய அகராதி போய் தேடி பார்க்கணும். அப்ப எல்லா சொல்லுக்கும் பொருள் உண்டு. இப்போ பொருளின்றி ஏதேனும் சொல் இருக்க முடியும்னா இருக்க முடியாது. அதுபோல ஒவ்வொரு சொல்லிற்கும் ஒரு பொருள் உண்டு. லலிதா சகஸ்ரநாமம் ஆயிரத்தி எட்டு நாம ஆயிரம் நாமா இருக்குன்னா ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக்குன்னா அது அர்த்தம் உண்டு. ஓம் ஸ்ரீ மகாராஜ்யே நம அதுக்கு உண்டு. அது மாதிரி அபிராமி என்றால நூறு பாட்டுக்கும் இந்த நாலு நாலு வரியில ஒரு ஒரு சென்டென்ஸுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதுதான் சொல்றார், சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன். அப்ப அந்த சொல்லும் பொருள் எப்படின்னா இரண்டரை கலந்து இருக்கு. அழகா சொல்லணும். சொல்லு வந்தாச்சுன்னா அடுத்த தமிழ் பொருள் இந்த ரெண்டும் ஒண்ணு போல இருக்கிறது. அது போல இங்க என்ன சொல்ல வர்றான்னா, அந்த சொல்லும் பொருளும் போல பார்வதியும் பரமசிவனும் அம்பாளும் பார்வதியும் அம்பாளும் சிவபெருமானும் எக்காலத்திலும் சொல்லும் பொருளும் போல ஆய்ந்து நமக்கு காண்பிக்கிறார். அதனால்தான் சதாபிஷேகம்லாம் பண்ணும்போது அந்த ஆயிரம் ஓட்ட சலடையில இருக்கு. அப்ப நாம அவளை எப்படி பாவிக்கணுமா? பார்வதி பரமேஸ்வராக பாவிக்கணும். மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரா வாந்தவா சிவபக்தாச்ச சுதேசோ மூலத்திரியம். என்ன சொல்ல வராருங்க? இப்ப யாருக்கு சொல்லா இருக்கா, யார் பொருளா இருக்கா? கல்யாணத்தை சொல்றார்.
பர்யூசத்தாட்டம் ஈவாஜா அப்படி சொல்ற அம்பான் சொல் என்றால் பரமேஸ்வரன் பொருளாக இருக்கிறார். அம்பான் தான் சொல்லுன்னு சொல்லியாச்சுன்னா அதன் பொருள் யார் அப்படின்னு பார்த்தா அபிராமி பட்டர் சொல்றார். அபிராமின்னு சொல்லிட்டா அங்க யார் பொருள்னா அடுத்த அர்த்தம் வந்து அபி அமிர்த கண்டேஸ்வரர். பாதாம்பிகானா அடுத்து அமிர்த மிருத்யுஞ்சய சுவாமி. தைலாம் தையல் நாயகினா அடுத்து அங்க வைத்தீஸ்வரன் கோவில். அது மாதிரி சொல்லும் பொருள் அம்பான் சொல்லாக இருக்கிறான், பொருளாக சிவபெருமான் இருக்கிறான். அங்க எப்படி சொல்ல வர்றான்? சிவசக்தி ஐக்கிய பாவமாக இந்த முதல் வரியை சொல்ற. அப்ப சொல்லும் பொருளும் என நடமாடும். எங்க அவர் நடமாடுறார்? தில்லையிலே ஆனந்த நடராஜ மூர்த்தமாக இருக்கேன் இருந்து கொண்டு சிவகாமியார் சிவகாம வல்லியோர் இருந்து ஓர் உடலாய் நிற்கிறார். அதான் சொல்றாரு, ஆனந்த நடனமானதும் சிவபெருமானுடன் இணைந்து ஓருடலாய் நிற்கிறார். அப்போ பூங்கொடி என்று ஒரு அழகா சொல்றார். மனம் வீசும் பூங்கொடி போன்றவளாக அம்பாள். ஏன் இது பூங்கொடின்னு சொல்றா? எப்படி இந்த கொடியானது ஒரு கம்பை தழுவி சுற்றி சுற்றி வளர்கிறதோ அதுபோல நீயும் ஈஸ்வரனாக பரமேஸ்வரன் இணையாக தழுவி இருந்து கொண்டு ஆட்சி செய்கிறாய். இப்ப அம்பாள் எப்படி இருக்கிறான்னா மறுபடியும் சொல்றார், அம்பாள் சொல்வடிவாக இருக்கிறார். இத எங்க சொல்றாருனாக்க திருவிளையாடல் புராணத்திலே இருக்கு உபமான உபமயம் சொல்லுகிறார். சொல்வடிவாய் நின்னிடம் பிரியாய் இமயப்பாவை தன்னையும் சொல்லாதான உன்னையுமே. அப்படி அம்பாள் சொல்லாக இருக்கிறான், பொருளாக சிவபெருமான் இருக்கிறான். சிவசக்தி ஐக்கிய ஐக்கியத்தை பாவத்தை காட்டுகின்றது என்று சொல்லலாம். அர்த்தநாரீஸ்வர திருக்கோலத்தை காட்டுகிறது என்றும் சொல்லலாம். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு ஒரு பாடல் சொல்வார். எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் என எண்ணிதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பான் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையிரு தோழியர் மேல் ஆசை வைத்துமே. அதனால ஒரு ஒரு பாட்டிற்கும் அபிராமி வந்தால ஒரு ஒரு பாடல் தொடர்பாகும். அப்ப இங்க என்ன சொல்றாரு? ஏன் அதனால்தான் பூங்கொடி. இப்ப நடராஜ பெருமானுடைய அந்த சிவகாம வள்ளி, வள்ளி என்று சொன்னால் மென்மையான, சம்ஸ்கிருத லதா என்று சொன்னால் கொடி. இந்த காலத்துல பேர்லாம் அப்படிதான் பாருங்க, லதா. அதனை நினைத்து சிவகாம வள்ளி மென்மையாக இருக்கிறார், கொடி போன்று இருக்கிறார். அதனால இங்க பதம் போடுறார். சொல்லும் பொருளும் நடமாடும் துணைவருடன் புள்ளின் புல்லும் பரிமள பூங்கொடியே. இது ஒரு வியாக்கியானம். ஒரு ஒரு வியாக்கியானம். இன்னொரு வியாக்கியான கர்த்தா சொல்றா, சொல் என்பது ஆதியில் இறைவன் உரைத்த வேதம். பாருங்க, எவ்வளவு வியாக்கியானம் சொல்ற. இந்த சொல் சென்டென்ஸ் சொல்றாரு, இந்த சொல் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு சப்தம் இருக்குன்னா, ஓம்னு சப்தம் இருக்குன்னா ஆதியிலே இறைவனாலே அது உருவாக்கப்பட்டது, உரைத்தது. அப்ப சொல் என்பது ஆதியில் இறைவன் உரைத்த வேதங்கள் என்றும் ஒரு பொருள் கொள்ளலாம். அதனால்தான் சிவஞான சித்தியார் தமிழ் ஒரு அது சொல்றது மறைகள் ஈசன் சொல்.
வேதம்னா யாருது அப்படின்னா எல்லா பரமேஸ்வரனுடைய திருமுகத்திலிருந்தான் வெளிப்பட்டது. பகவானுடைய மூச்சு காற்றாக விளங்குகிறது வேத சப்தம். நாம அது அபௌருஷமா இருக்கு போய் பார்த்தா, மேல போய் பார்த்தா வேத சப்தம் ஒழிச்சு கொண்டேதான் இருக்கு. அததான் மகா பெரியவா இவ்வளவு பாடசாலை துவக்குவது காரணம் என்னன்னா, வேத சம்ரட்சணம் கோ சம்ரட்சணம் ரெண்டுத்தையும் அவர் சொன்னார். அதைத்தான் பின்னால ஞான சம்பந்தர் சொன்னார். கோ சம்ரட்சணம் பண்ணா வேத சம்ரட்சணம் நடக்கணும் முதலீடு சொன்னார். ஆவின் அப்படின்ற பசுமாட்டோட சேர்ந்த வாழ்க அந்தணர் வானவர் ஆதீனம் வீழ்க தன் பூணல் வெந்தகங்கோங்குக ஆழ்கதிய எல்லாம் அரண்ணாவமே சூட வையகம் துய தீர்க்கவே வாழ்க அந்தணர் வானவராதீனம். கோ சம்ரட்சணையும் வேத சம்ரட்சணையும் சொன்னதுனால்தான் இந்த சென்டென்ஸ் போட்டார். இந்த பாடின உடனே அவன் எப்படி இருந்தா பாண்டியன் தான் நிமிர்ந்துட்டான். நின்ற சீர் நெடுமாற நாயனானார் என்று வரலாறு சொல்லுது. எதுக்கு சொல்றோம்னா, மறைகள் ஈசன் சொல், சிவஞான சித்தர் சிவஞான போதம் சொல்லுகிறது. மறைகளெல்லாம் ஈசனுடைய வெளிப்பட்டது. இரண்டாவது பாடல் இதுக்கு நிரூபணம் பண்ண இந்த இரண்டாவது பாட்டுக்கு இந்த பாட்டு இரண்டாவது பாட்டுல சொல்றார், உன்னையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கடையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அடையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அப்ப அங்க பார்த்தாலும் வேதமா வேத பொருளாக பகவான் இருக்கிறான். இங்க அபிராமி பார்க்கும் போது வேத நாயகியாக இருக்கிறான். அதான் சொல்றார், சுருதிகளின் பனை. ஒரு வேதமாக மரத்துக்கு இலைகள் உண்டு, பூ உண்டு, காய்கள் உண்டு, கனிகள் உண்டு. அப்ப அந்த கிளைகள்லாம் என்ன சொல்றார்? வேத சாக்கைகள் என்று பெயர் விடப்பட்ட வேத சாக்கைகள் அதுதான் கிளை என்று சொல்றார் பனை. அப்ப அம்பாள் எப்படி இருக்கிறார்? இந்த அபிராமி எப்படி இருக்கிறாரா? மறைவின் வடிவாக இருக்கிறாள். அவளே சொல். அந்த சொல்லாகிய வேதங்கள் உணர்த்தும் மெய்ப்பொருள். அந்த வேத உணர்த்தும் மெய்ப்பொருளாக அம்பாள் வேத சப்தமாக இருக்கின்ற போது அந்த வேத சப்தத்துக்கு யார் பொருளாக இருக்குன்னா பரமேஸ்வரர் இருக்கிறார். சொல்லும் பொருளும் என நடவாடும் துணைவருடன் பரிமள பூங்கொடி. அபிராமி யார் யார் சொல்றாலோ அவளுக்கு இகலோகத்திலையும் சௌக்கியம், பரலோகத்திலையும் சௌக்கியம். அபிராமி அந்தாதி நூறு பாட்டுக்கு நூறு பரிசு. ஒரு அற்புதமான கிரந்தம். கலிகாலத்துல எல்லா இல்லங்களிலும் ஓதப்பட வேண்டிய ஒரு அற்புத கிரந்தம்.
எல்லா இடத்துலையும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ற மாதிரி அகிரா அபிராமி அந்தாதியும் சில இடத்துல பாராயணம் செய்யப்படுகிறது. எனக்கு தெரிஞ்சு சில இடத்துல அமாவாசை அன்னைக்கு அபிராமி அந்தாதி கூட்டி பிரார்த்தனை நடக்குது, பௌர்ணமி அன்னைக்கு அபிராமி அந்தாதி கூட்டி, எல்லாம் நமக்கு எல்லா விஷயமும் அதுல அடங்கிடுது. அப்ப பரிமள பூங்கொடி அம்பாள் தன் அடியவர்களுக்கு இகலோக பரலோக வாழ் வாழ்வையும் அளிப்பவளாக இருக்கிறாள். அதனால்தான் அருணகிரிநாதர் சொன்னார், இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இகபர சௌபாக்கியம் ரெண்டு இடத்துல எனக்கு அருள்ய முருகா. அப்ப மறுபடியும் இந்த சொல்ல கொண்டு வர்றார். அஞ்ஞான சட்டத்தில் சொல் என்பது ஒரு தத்துவார்த்தமான விஷயம். என்ன சொல்றார் அபிராமி பற்றி சொல்ல வந்த விஷயம், அம்பாளை நான் சொல்லா மட்டும் சொல்லல, அந்த அபிராமி என்ற திருநாமம் அவருடைய அருள் எப்படி இருக்கிறதா, வேதத்தின் நாயகியாக இருக்கக்கூடியவள் அவள் மகா வாக்கிய பொருளாக இருக்கிறாள், அவளே தத்துவமசிவாக இருக்கிறாள். தத்துவம் அசி, நீ அதுவாகவே. அது புரட்டாசி மாசம் முப்பத்தோராம் தேதிக்கு யாரு எப்படின்னு தெரியாது. ஐப்பசி மாசம் ஒன்னொன்னே மாலை போட்டுவான், எல்லாம் ஆசாமியே சாமியார் இல்லையா, சுவாமியே சரணம் இருப்பான். நம்ம இதுலயே தெரிஞ்சுக்கலாம். சாதாரண ஆசாமி ஐப்பசி மாலை போட்டோடனே சுவாமி உங்க கிரேடு கூடி போகுது. அது மாதிரி இங்க சொல்ற அந்த சொல் சாதாரண சொல் இல்லை அபிராமிக்கு, இது தத்துவார்த்தமா இருக்கா. தத்துவமசி தர்மன் பண்ணு நான் போல. ஆனா அந்த போர்டை பார்த்தா ஆட்சியில இருக்குமா, நீங்களாம் போயிட்டு வந்துருப்பேன் தத்துவமசி. அந்த போட்டோ பார்த்து சொல்றேன், நான் போனாட்டாலும் சுவாமி அதை சொல்லி எடுத்து சொல்லு அப்படின்னு. மகா வாக்கியம் அதை தான் ஆதிசங்கர் சொல்றார். சுப்பிரமணிய புஜங்கத்துல ரெண்டாவது ஸ்லோகத்துல மூணாவது ஸ்லோகத்துல சொல்றார், மயூராதிரூடம் மகா வாக்கிய குண்டம் மனோகாதிதேகம் மகச்சித்தகேகம் மகீதேவ தேவம் மகாவேதபாவம் மகாதேவ பாலம் பஜே. மகா வாக்கிய பொருளாக இருக்கிறார், அதுவாக இருக்கிறார். நீ அதுவாகவே மாறிவிடுகிறாய். தத்துவமசி, நீ அதுவாகவே ஆக முடியும். எப்படி ஆக முடியும்? இல்லையா? அம்பாளுடைய திருவடியை பிடித்தால்தான் நீ அதுவாக. அதுப்ப என்ன சொல்றார்? அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன். இது எல்லாம் ஒரு ஒரு வேதம் ஒரு ஒரு மாதிரி சொல்றது, இன்னொரு வேதம் தத்துவமசி அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் எதுக்கு காரணம்னா எல்லாம் அம்பாளுக்கு உட்பட்டுதான். ஆக மகா வாக்கிய பொருள் மட்டுமில்லை, அதுவே நாம் அம்பாளை அடையக்கூடிய லட்சியமான பொருளாக அம்பாள் இருக்கிறார். தத்பத லட்சியாச்சை நம. நான் சொல்றது ரெண்டாவது சஷ்டத்தை. தத்பத லட்சியாச்சை நம. அவள் மகா வாக்கிய பொருளாக இருக்கக்கூடிய. பெரிய பேர் தபஸ் பண்ண வேண்டாம், காட்டுக்கு போக வேண்டாம், ரொம்ப ஓ அந்த ஆடம்பரமா இதெல்லாம் வேண்டாம். இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு எங்கெங்கோ அலைகின்றான் சொன்னா பாரு, தேடி அலைகின்றான் ஞானத்தங்கம். அது மாதிரி நம்ம இருக்கிற இடத்திலேயே இருந்து கொண்டு இதெல்லாம் செய்யலாம். அதுக்கு நம்ம உதாரணம் காட்ட பகவான் தான்.
பகவான் கும்பாபிஷேகத்துல இருந்தாங்க. பகவானுக்கு இந்த பாட்டு. இப்ப இல்லற நெறி அம்பாளை எப்படி அடைவு? இல்லற நெறி நின்றேன் அரசாண்டு. அரசாண்டுன்னா ஒன்றும் பதவி இல்லை, வீட்டுக்குள்ள நாம தான் ராஜா, தலைவர். வீட்டுக்கு யார் அரசன்? புருஷாதான் அரசாண்டு. அதன் பின் துறவரை நின்று, துறவர் என்ன காஷாய கொடுத்து சொல்ல, மனசை அப்படி வச்சுக்கோ, தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி தவம் செய்தால் அதன் பயனாக சிவலோகம் வாழும். இப்ப சொல்றார், ஐந்து சித்தானந்தமயாய் சகல உயிர்க்கும் ஆனவள்ளி தத்துவமசாதி மகாவாக்கிய பொருளாக இருப்பவள். பாபநாச சிவன் ஒரு இடத்துல அம்பாள் சொல்றார், ஐந்து சித்தானந்தமாய் சத்து சித்தானந்தமாய் சகல உயிர்க்கும் ஆனவள்ளி, எல்லா ஸ்வரூபங்களையும் அம்பாள் இருக்கு. அம்பாள் இல்லாத ஸ்வரூபமே சொல்ல முடியாது. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. எல்லா பிரபஞ்சத்துல இருக்க யாதேவி காந்தி ரூபேஷு, காந்தினா ஒளி, எங்க பிரகாசமா எல்லாத்துலயும் அம்பாள் இருக்கா. யாதேவி சர்வபூதேஷு தயா ரூபேண சம்ஸ்திதா, தயக்கெல்லாம் அம்பாள் பெருமையானவள். அதனால்தான் தயாநிதின்னு சொல்லிச்சு. எல்லாம் பேர், இந்த பேர்லாம் அம்பாள் பேர் தயாநிதி, இது நிறைய பேர் தான் பாருங்க, இன்பநிதி, எல்லாம் இந்த நிதி பூரா அம்பாட்ட. ஆனவள் தத்துவமசியாதி மகாவாக்கிய பொருளாக பாபனா சிவன் அப்படி பாடுறாரு. அதனால அந்த அம்பாளுடைய அந்த திருவடி எப்படி இருக்குதா, நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் அழியா அவர்க்க. அற்புதமான ஒரு பூ மலர்ந்து புதுசா பூத்து எப்படி இருக்கோ அது மாதிரி அம்பாள் பாக்குறாரு. கற்பனை அன்றளந்த தாமரைன்னு சொல்ல போறோம். ராமன் நான் நேற்று சொல்றா தசரதன் பட்டாபிஷேகம் நாளைக்கு சரி ஒத்துக்கிறேன். பூ அவ சொல்றா கைகை சா காட்டுக்கு போனோம் அப்படின்னா மன்னவன் பணி நீ பணி மறுப்பேனா எனக்கு. அப்ப ராமன் முகம் எப்படின்னா இந்த தாமரை அப்பையும் முகத்துல ஒண்ணு காமிக்கல, இப்ப எங்காச்சு. அது மாதிரி அம்பாளுடைய இந்த திருவடி நின் புதுமலர்த்தான், அந்த புதுமலர்த்தானாகி அழகான தமிழ் சென்டென்ஸ் மலர்த்தான் அப்படின்னா அழகான பாத மலர்கள், பாத திருவடிகள். அல்லும் பகலும் அழியா அவர்க்கே அழியா. ரெண்டு மணி பார்க்கணும். அல்லும் பகலும் அழியா அவர்க்கே அழியா அரசு. எப்படின்னு கேட்டா, ஒரு மலர்ல வாசம் இருக்குது, அதை தூக்கி போட்டா கூட ரெண்டு தேங்காய் பிரிக்க முடியும். மலரும் மடமும் போல அந்த இரண்டையும் பிரிக்க முடியாதது போல வாழும் சாமியும் சொல்லும் பொருளும் என நடமாடும் உடை முதலுடன் துள்ளும் பரிமள பூங்குடி அப்பேற்பட்ட திருவடியை நீ பிடிச்சுக்கோ. பாரதிக்கு அழகா படிச்சுப்பான். அப்போ ஒரு விளக்கம் சொல்றான், எளிமையா சொல்றான் அவன். வீசு கமழ் நீ எனக்கே பிரியும் மலர் நான் உனக்கே, வீசும் கமழ்.